ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஆடி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோங்க இந்த ஆடி மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது பொதுவாகவே வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது சூரியன் வந்து உங்களுக்கு ஒம்பது கூடவர் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறதுனால தந்தையுடைய தே தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக வந்து இதை தான் சொல்லணும் தந்தை அவருக்கு வந்து மருத்துவ செலவுகளோ அல்லது வந்து ஏதாவது வந்து விபத்து கண்டங்களோ இல்லை சர்ஜரியோ இந்த மாதிரி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க உங்களுக்கு வந்து ஏழு குடையவரும் புதனாகிறாரு அவருமே வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார் ஆனால் இன்னொன்று என்னென்னா ஆறு குடைய சுக்ரன் வந்து இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வந்து உங்கள் ராசி அதிபதி கூட சேர்கிறாரு அவர் வந்து உங்களுக்கு ஆறு குடையவர் மட்டும் கிடையாது பதினொன்று லாபஸ்தான அதிபதியும் அவர் தான் அதனால் சுக்ரன் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு ஏழாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அதனால் இந்த மாதம் வந்து பொருளாதார ரீதியாக நிறைய லாபங்கள் கிடைக்க போகுது அது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி பொருள் பொருளாதார ரீதியாக நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உறுதியாக உண்டு சனியோடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கிறதுனால அப்பப்போ தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வரத்தான் செய்யும் பட் ஆனால் அதிலிருந்து நீங்கள் தான் ஓவர் கம் பண்ணி வரணும் மற்றவங்களை எதிர்பார்க்காதீங்க பொதுவாக உங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கனால உங்களை செல்ஃபாக நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கணும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆறுதலை மற்றவங்கிட்ட தேடக்கூடாது ஏன்னா மற்றவங்க அப்படிங்கக்கூடிய ஸ்தானம் வந்து ஏழாம் இடம் எப்போவுமே ஏழாம் இடம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாதகமாக இருக்குது ஸோ ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நீங்களாக இருக்கிறது மட்டும்தான் மற்றவங்க நீங்கள் ஒரு அன்போ ஆறுதலோ தேடும்போது அதனால் வந்து இன்னும் நிறைய மன உளைச்சலுக்கும் மன இறுக்கத்துக்கும் ஆளாகிற மாதிரி தான் இருக்கும் இது நிறைய பேத்துக்கு நடந்துருக்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் பொதுவாக இயற்கையாகவேங்க மனிதனுடைய வந்து மனது வந்து எவ்வளோ காசு பணம் சம்பாதிச்சாலும் மனிதனுடைய மனதுக்கு தான் அடிமையாக இருக்கும் காசு பணத்துக்கு அடிமையாக இருந்தாலும் மனிதனுடைய மனம் வந்து மனிதனுடைய அன்புக்கு மட்டும் அடிமையாக இருக்கனால எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வந்து கிட்ட எதிர்பார்ப்புங்கிறது இயல்பு அது இயற்கையானது தான் அதில் தப்பே நான் சொல்லலை பட் ஆனால் என்னென்னா நீங்கள் உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கங்க இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய சீக்ரெட்ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையோ ஓப்பனப்பாக வெளியில் இந்த டைமில் நீங்கள் பேச வேண்டாம் ஏன் அப்படின்னா சனியோடைய பார்வை இருக்கனால அதை வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கோ அல்லது எமோஷ்னலாக உங்களை வந்து வந்து த்ரெட் இன் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இந்த ஒன் இந்த ஒரு மாத காலகட்டம் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப அவேர்னஸாக இருந்துவிட்டாலே போதும் நல்ல விழிப்புணர்வோடு செயல்பட்டாலே ரொம்ப ரொம்ப உத்தமம் ஏன்னா அஷ்டம ஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்கள் இருக்குது அது என்னென்னா ஒன்று வந்து சூரியன் இன்னொன்று வந்து புதன் இந்த சூரியன் வந்து ஒம்போது குடையவர் அதனால் உங்களுடைய பேர் கெட்டு போகிறதுக்கு உண்டான வகைகளை மற்றவங்க பார்ப்பாங்க நீங்கள் யார்கிட்ட ஓப்பனாக பேசுகிறீங்களோ மனசு விட்டு பேசுகிறீங்களோ அவங்க உங்களை சீக்கிரத்தை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை வந்து மனசை கஷ்டப்படுத்துறதுக்கோ இல்லை உங்கள் பேரை தப்பாக மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் கூடிய புதனும் இருக்கனால உங்களுடைய பார்ட்னர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டெலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த மாதம் நீங்கள் வந்து யார்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும்னா பொதுவாக தனுசு ராசிக்காரங்க எதிரியை வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணிருவீங்க நீங்கள் எதிரிகளை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் உங்களால் நண்பர்களை தான் ஹேண்டில் பண்ண முடியாது இந்த மாதம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது நண்பர்கள்கிட்ட தான் அதாவது நண்பர் மீன்ஸ் என்னென்னா உங்களுக்கு மனதுக்கு பிடித்த உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர்கள்னு இருப்பாங்கள்ல கிட்ட தான் நீங்கள் இந்த மாதம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நான் சொன்னேன் இல்லையா உத்தியோக ரீதியாக வந்து வெளியூர் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் ஆனால் ரெண்டு மூணு டைம் அலைஞ்சதுக்கப்புறம் உண்டான பெனிஃபிட் உங்களுக்கு தானாகவே வந்து சேர்ந்துடும் ஆனால் அலைச்சல்களுக்கெல்லாம் சங்கடப்படாதீங்க சனியுடைய பார்வை எப்போல்லாம் சந்திரனுக்கு வருதோ உங்களுடைய ராசிக்கு வருதோ அந்த டைம் எல்லாமே வந்து தேவை இல்லாத அலைச்சல்கள் தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வருது இயல்பு தான் ஆனால் அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வந்துருங்க நிறைய பேருக்கு வந்து இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஜப்பில் வந்து உத்தியோகத்தில் வந்து இடமாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வந்து நல்ல ஆதாயத்தோடு தான் போகும் இந்த மாதம் வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சி லாபம் நீங்கள் செய்யக்கூடியதில் முன்பையோட லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது பதினொன்று கூடையவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார் உங்கள் ராசி அதிபதி குரு பார்வை வேறு இருக்குது அதனால் குரு கூட சேர்ந்த சுக்கரன் வந்து ரொம்ப நல்ல அமைப்பை கொடுப்பார் பொருளாதாரத்துக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பர் இது வந்து உங்களுக்கு வந்து கஜலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள் இந்த மாதம் ஒரு நாலு வெள்ளிக்கிழமை வரும் அந்த நாலு வெள்ளிக்கிழமையும் கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க அஞ்சாவது வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி வழிபாடு பண்ணுங்க இது வந்து உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் ஐஸ்வர்ய பிராப்தங்கிறது நிலைத்து உண்டான அமைப்பை தான் உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்கும் அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம் அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த மாதம் ஆரம்பிங்க இந்த மாதம் ஆடி மாதம் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க ஓரளவு உங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக தான் இருக்குது அதனால் அதுக்குண்டான ப்ராசஸ் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தொடங்குறது வேணால் வந்து பூஜை போட்டு தொடங்குறது வேணால் ஆவணியில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க பட் ஆனால் ப்ராசஸ்ஸு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நிறுத்தாதீங்க ஆடி மாதம்ங்கிறது வந்து நம்ம வேலை செய்கிறதுக்கு உண்டான மாதம் தான் அதனால் வந்து தயவுசெய்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த மாதம் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும் அதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறேன் நான் ஒரு சரிங்களா அதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இந்த மாதம் வந்து நல்ல அதிர்ஷ்டங்கள் காத்துக்கிட்டு இருக்குது ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க பூராடம் போராடும் சொல்லுவாங்க அது எதுக்கு அப்படின்னா இயற்கையாகவே பூராட நட்சத்திரக்காரங்க வந்து கொஞ்சம் நல்ல நாலேஜ் நல்ல எல்லாத்துக்குமே ஒரு லாஜிக் வச்சுருப்பாங்க நல்ல லாஜிக்கோடு தான் அவங்க செயல்படுவாங்க நல்ல அறிவு எந்த விஷயத்தை செய்கிறாங்களோ அது சார்ந்த அந்த துறை சார்ந்த அறிவு அவங்களுக்கு நல்லா இருக்கும் ஸோ யாராவது தப்பாக சொன்னாங்கன்னா கிட்ட போய் ஆர்கியூ பண்ணுவாங்க இது இப்படி கிடையாதுங்க ஆக்சுவலி இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லு நீங்கள் சொல்லுவீங்க அதனாலையே வந்து பூராடம் போராடும் நீங்கள் ஒத்துக்க மாட்டிங்க இது கரெக்டு உங்களுக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கனால பூராடம் போராடும் அப்படின்னு சொல்கிறாங்க வேறு எதுவும் கிடையாது இது என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க அதனால் நான் சொல்கிறேன் பொதுவாகவே தனுசு ராசிக்கு வந்து இந்த மாதம் ரொம்ப இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க அஷ்டமஸ்தானத்தில் ரெண்டு கிரகம் இருக்குது ஒன்றும் ஒம்பது ஒம்பது கூடிய சூரியனும் ஏழு கூடிய புதன் வந்து உங்களுக்கு கலத்துகிற அதிபதியாக இருக்கார் அவர் அஷ்டமத்தில் இருக்கறனால கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கட்டாயம் கவனம் செலுத்தணும் கணவர்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னா சண்டை வந்து பிரிகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குது பொதுவாகவே இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆர்கியூமெண்ட்டை தவிர்க்கிறது நல்லது அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது ஏன்னா அஷ்டமாதிபதி வந் அஷ்டமஸ்தானத்தில் கலத்துற ஸ்தானாதிபதி இருக்கனால தப்பு உங்கள் மேலே இல்லை இருக்குது எதுவாக இருந்தாலும் சரிங்க நீங்கள் கொஞ்சம் இந்த மாதம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய் ஆகணும் ஏன்னா கிரக சூழ்நிலைகள் அவ்வளோ சாதகமாக இல்லை குடும்ப குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இந்த மாதம் இல்லை பொருளாதார ரீதியாக தான் நல்ல உயர்வு இருக்குதுன்னு சொன்னேன் ஆனால் குடும்ப ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா மனம் இருக்குது சங்கடங்கள் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்யறீங்கன்னா அதுக்கு வேண்டாம் தடை இது எதுக்கு அப்படிங்கிற இதெல்லாம் இருக்கும் அதனால டிப்ரெஷன் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகள் வரும் பொதுவாகவே தனுசு ராசிக்கு ஆணாக இருந்தால் கணவனாக இருந்தால் மனைவி கிட்டேயும் மனைவியாக இருந்தால் கணவர்கிட்டையும் ஒருவருக்கு ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் புரிஞ்சு பொறுமையாக போனால் தான் ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னா அது வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு சண்டையாக மாறும் அது மறக்க முடியாத அனுபவங்கள்லாம் கொடுத்துரும் அந்தளவுக்கு அதனால் தேவையில்லாமல் நீங்கள் அந் அந்த சண்டை போட்டிங்கன்னா அந்த இருந்து மூவ் ஆன் பண்ணி போகிறதும் நல்லது படிப்பை பொறுத்த வரைக்கும் படிப்பில் நல்ல உயர்வு தான் அதே மாதிரி காலேஜ் படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இன்டர்ன்ஷிப்பில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது புதுசு புதுசாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தேடும் புதுசாக வேலை தேடிட்டுருக்கவங்கெல்லாம் அதாவது வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு நினச்சிட்டு வேறு ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் திடீர்னு ஜாப் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இந்த மாதம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமும் இருக்கும் ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் ரெண்டு கிரகங்கள் இருக்கனால வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு புதன் பாதகாதிபதி அப்போ வந்து கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க அப்போ புதன் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கனால ஒரு லாட்ரி யோகம் புதையல் இந்த மாதிரி ஏதாவது திடீர்னு ஒரு உழைக்காத வருமானம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் கிடைக்கும் உயில் சொத்துக்கள் கிடைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான ப்ராசஸ்லாம் இங்கே நடக்கும் அதே மாதிரி நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது சில பேர் வந்து லோனை அடைக்கிறதுக்கு கடன் இருக்குன்னா கடனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் வரதுக்குண்டான அமைப்பு இந்த மாதம் உறுதியாக இருக்குது பொதுவாகவே பொருளாதார ரீதியாக நல்ல தனுசு ராசிக்கு நல்ல உயர்வு இருக்குது அரசாங்கத்துறையிலேயா இருந்தாலும் சரி அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி கலைத்துறையாக இருந்தாலும் சரி பொதுவாக பொருளாதார ரீதியாக நிறைய விஷயங்கள் நன்மை இருக்குது இந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க மட்டும் அஷ்டமத்தானத்தில் கிரகம் இருக்கனால லஞ்ச லவணியங்களில் ஈடுபடாதீங்க தேவையில்லாத அவமானங்களோ அல்லது வந்து பனிஷ்மெண்ட்டோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பத்தாவதுக்கு சனியோடைய பார்வை வேறு இருக்குது அதனால் கவனமாக இருங்க ஒன்பதில் கேது இருக்குது மூணில் ராகு இருக்கனால என்னென்னா நீண்ட தூர பிரயாணங்கள் புனித யாத்திரைகள் புனித காரியங்களில் புண்ணிய காரியங்களில் கலந்துக்கிறதுக்குண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் வருது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தில் அம்மனுடைய வளகாப்பில் கலந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட பிரசாதம் வாங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் i um...